ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
உங்களது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் அர்த்தமுள்ள அறிவுரைகளை கேளுங்கள். உங்களது உள் உணர்விலும் கவனம் செலுத்துங்கள். இது நல்ல பலனை தரும். நீங்கள் நல்ல தேர்வுகளை செய்யக்கூடிய திறமையுடன் இருக்கிறீர்கள்.
Aries romance.
இன்று நீங்கள் உங்கள் துணைவரை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளது. இதனால் உங்கள் இருவரின் மனமும் புண்படலாம். உங்கள் துணைவர் உங்களிடம் சொல்ல முயல்வதை கவனமாக கேளுங்கள். உங்கள் துணைவர் மீது முழுமையாக நம்பிக்கை வையுங்கள்.
Aries career.
இன்று மருத்துவத் துறையில் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். தொழிலை தாண்டி வாழ்க்கை குறித்து நினைக்கக்கூடும். நோக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் சரியான பாதையைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள்.
Aries finance.
இன்று நீங்கள் பழைய கடன்களை அடைப்பீர்கள். இந்த காலகட்டத்தை உபயோகித்து மனதை பாதித்து வந்த நிதி பிரச்சனையிலிருந்து விடுபடுங்கள். இதனால் உங்கள் உடல் நிலையும் பாதிக்கப்பட்டு வந்தது. உங்களுக்கு இன்று நிரந்தர வருமானத்தை தவிர பிற இடங்களிலிருந்தும் பணவரவு ஏற்படும்.
Aries health.
உண்மையில் நீங்கள் நன்றாக உணர்கிறீர்கள். அதனால் உடல் நலம் குறித்த எந்த ஒரு புகாரும் இல்லை. உங்களது உடல் மற்றும் மன ஆற்றல் உச்சத்தில் இருப்பதால் அதிக சக்தி இருப்பது போல உணர்கிறீர்கள். இன்று உடல் நலம் நன்றாக இருப்பதால் நடைப்பயிற்சியோ பிடித்தமான விளையாட்டோ விளையாடலாம்.
Taurus overview.
இன்று உங்களது விளைவை உண்டாக்கும் விஷயம் நம்பிக்கையாகும். உங்களை விரும்பும் நபர் மீது நம்பிக்கை வைக்க ஏன் தயங்குகிறீர்கள் என்பதற்கான காரணத்தை நீங்கள் கண்டறிய வேண்டும். உங்களது குடும்பம் மற்றும் உயிர் நண்பர்கள் மீது நம்பிக்கை வைக்க முடியும். அவர்களை நீங்கள் தொடர்ந்து பாதுகாத்து வந்தாலோ அல்லது சந்தேகத்தோடு நடத்தினாலோ அது ஏன் என்பதை கண்டறியும் நாளாகும்.
Taurus romance.
இன்று உங்கள் வருங்கால வாழ்க்கை துணை குறித்து ஏமாற்றமடையக்கூடும். நீங்கள் எதிர்பார்த்த அளவு அவர் இல்லாமல் போகலாம். அதற்காக ஏமாற்றமடையாதீர்கள். சிறப்பான ஒருவரை நீங்கள் விரைவில் சந்திப்பீர்கள்.
Taurus career.
இந்த தருணத்தில் நீங்கள் உச்சத்தில் இருக்கிறீர்கள். எல்லாம் உங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. உங்களது பொறுப்புகளுக்கு நீங்களே தலைமையேற்று வழிநடத்தி வருகிறீர்கள். இதே வழியை பின்பற்றினால் உங்களுக்கு ஆதரவாகவே எல்லாம் இருக்கும். அதிகம் கவலைப்பட தேவையில்லை.
Taurus finance.
வெளிநாட்டுச் செய்திகள் லாபத்தை கொண்டு வரும். வெளிநாட்டுச் சந்தைகளை சார்ந்து இருக்கும் வர்த்தகத்தில் நீங்கள் இருந்தால் மிகவும் லாபம் ஏற்படும். தேவை அதிகரித்துள்ளதால் உற்பத்தியை அதிகரிக்கவும் தரத்தின் மீது முழு கவனத்தை செலுத்துங்கள்.
Taurus health.
நீங்கள் இன்றைய தினத்தில் மன அழுத்தம் இன்றி மிக உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். வெளியில் எங்காவது செல்லலாம் அல்லது உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். உடல் நலம்தானே முக்கியம்.
Gemini overview.
இன்று நீங்கள் அமைதியாகவும் மனசாந்தியாகவும் இருப்பீர்கள். அது உங்களுக்குள்ளேயே கிடைக்கும். வெளியே தேட வேண்டாம். இதமாக தியானம் செய்து ஆத்ம சாந்தி நாடும் குழுவிடம் சேர்ந்து கொள்ளுங்கள். கோவிலுக்கு சென்று தானம் செய்யுங்கள்.
Gemini romance.
நீங்கள் தனிநபராக இருந்தால் உங்களுக்கு விருப்பமானவர்களிடம் விருப்பத்தை தெரிவிப்பது குறித்து ஏமாற்றமும் குழப்பமும் அடையலாம்.
இருவருக்கும் பொதுவான நபருடன் கலந்தாலோசித்து அவரின் உதவியை பெறுங்கள். சரியான வழியில் தகவல் தெரிவிக்கப்பட்டால் சாதகமான பதில் கிடைக்கும்.
Gemini career,
உங்களின் பெருமளவு முயற்சிகள் அலுவலகத்தில் பணியை செவ்வனே தடையின்றி செய்வதே நோக்கமாக இருக்கும். உங்களின் சக ஊழியர்களையும் கீழ் பணிபுரிபவர்களையும் ஊக்குவிக்கும் வழிகளாக நீங்கள் கண்டறியுங்கள். நீங்கள் படைப்பாற்றலுடன் இருக்க வேண்டிய தேவை உள்ளது. ஏனென்றால் உங்கள் பணியிடத்தில் சோம்பேறித்தனம் புகுந்துள்ளது. அனைத்து வகையிலுமான ஊக்கத்திட்டங்களை முயற்சி செய்யுங்கள். பின் உங்கள் குழுவுடன் எது ஒத்துப்போகிறது என்று பாருங்கள். முடிவில் உங்கள் இலக்குகள் எட்டப்பட வேண்டுமானால் நிதி லாபங்களை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு உள்ளது.
Gemini finance,
இன்றைய தினம் சில நிதி திட்டங்கள் உங்களுக்கு நன்மை தருவது போல தோன்றலாம். அதை நீங்கள் நம்பாதீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உடனடியான பொருளாதார பலனை தருவது போல தோன்றினாலும் எதனையும் நம்பிவிடாதீர்கள். அவ்வாறு நம்பினால் அதனால் உங்களுக்கு பொருளாதார இழப்புதான் ஏற்படும்.
Gemini health,
இன்று உங்களுக்கு பதற்றம் அதிகம் இருக்கக்கூடும் என்பதால் மனதை அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். எதற்காகவும் உங்களது பொறுமையை இழக்காதீர்கள். உங்களது மனதை நிலைப்படுத்தவும் உணர்வுகளை மேம்படுத்தவும் பொறுமையாக இருப்பது முக்கியம். சந்தோஷமாக இருங்கள்.
Cancer overview,
இன்று தொலை தூரத்தில் வெளிநாட்டில் உள்ள நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் ஒருவரிடமிருந்து நல்ல செய்தி வரக்கூடும். அவர்கள் கொண்டு வரும் செய்தி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் என்பதால் அவர்களது தொலைபேசி அழைப்பு அல்லது இமெயில் செய்தியை பெற தயாராக இருங்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அவர்கள் உங்களை அங்கு வருமாறு அழைப்பு விடுத்தால் அதை ஏற்றுக்கொண்டு அங்கு செல்லுங்கள்.
Cancer romance,
உங்களின் தனிப்பட்ட முயற்சிகளால் உங்கள் துணைவருடனான பிணைப்புகள் வலுவடைவதை காண்பீர்கள். அவரை நீங்கள் சிறப்பாக புரிந்து கொள்ள முடிவதுடன் ஒரு மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை ஏற்படும். நீங்கள் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள்.
Cancer career,
இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு முன்னேற்றத்திற்கான வளங்கள் மிக நன்றாக இருக்கும். ஆகையால் வேலை வாய்ப்பு விஷயத்தில் நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்களோ அது தொடர்பான செய்திகளை நெருங்கியவர்கள் உங்களுக்கு அளிப்பார்கள். உங்கள் காதுகளை திறந்து வையுங்கள். ஏனென்றால் நீங்கள் அதை தவறவிட விரும்ப மாட்டீர்கள். உங்களுக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ அல்லது நீங்கள் நிஜமாகவே கண் வைத்திருக்கும் அந்த புதிய வேலையோ கிடைக்கக்கூடும். வாழ்த்துக்கள்.
Cancer finance,
இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். நீங்கள் தேடும் இல்லம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் நீண்ட கால பலனை அளிக்கும்.
Cancer health,
உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். நீங்கள் நோய் தாக்குதலால் அவதிப்படுபவராக இருந்தால் உங்கள் பிரச்சனை வாழ்க்கையில் இழப்பை தாங்கும் திறன் குறைவாக உள்ளதை காட்டுகிறது.
இதை தவிர்க்க உங்கள் வாழ்க்கை முறையில் தகுந்த மாற்றங்களை செய்து கொள்ளுங்கள். சில பொறுப்பான வேலைகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். எதிலும் ஈடுபாடு இல்லாமல் சும்மா இருப்பது பிரச்சனைகளை உருவாக்கலாம்.
Leo overview,
இன்று நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருந்து உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார்கள். உறவுகளை சீராக வைத்திருப்பதில் வெற்றி கண்டுள்ளீர்கள். அது சரியான பாதையில் செல்லட்டும். உங்களின் மனம் திறந்த பேச்சும் தொடர்பும் பரிவும் பலன் தரும். சிறந்த நண்பர்கள் கூடியிருக்க புத்துணர்ச்சியும் உற்சாகமுடன் பெற இது நல்ல நாள்.
Leo romance,
இன்று உங்கள் மனக்கதவு உங்களது துணைக்காக திறந்திருக்கும். வெளிப்படையான நேர்மையான பேச்சு உறவை பலப்படுத்தும். இந்த சிக்கலான தருணங்களை நீங்கள் கையாண்டீர்கள். அதில் உங்களது மனம் திருப்தி அடையும். அதனால் உங்களது உறவு பலப்படும்.
Leo career,
இன்று உங்கள் நிறுவனத்திற்கு உள்ளேயே நீங்கள் மாற்றப்படலாம். நீங்கள் சரியான பாதையில் தான் இருக்கிறீர்கள் என்பதால் வருங்கால நலன்களை குறித்த கவலை வேண்டாம். தடைகளை நீக்க முயற்சி செய்யுங்கள்.
Leo finance,
நீங்கள் தொழிலதிபராக இருந்தால் இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். உங்கள் புதிய பணிகள் விரைவாக நடக்கும். கிடப்பில் உள்ள பணிகளும் நல்ல முறையில் முடிக்கப்படும்.
Leo health,
நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளும் பயிற்சி காரணமாக இன்று உங்கள் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். புத்துணர்ச்சியுடன் இருப்பதை உணர்வீர்கள். தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபடுவதன் மூலம் நீங்கள் உங்கள் உடல் நலத்துடனும் சிறந்த நோய் தடுப்பு ஆற்றலுடனும் இருப்பீர்கள்.
Virgo overview,
இந்த சமூக விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உங்களது நேரம், முயற்சி, பணம் ஆகியவற்றை வழங்குவீர்கள். உங்களது பெருந்தன்மை எந்த அளவுக்கு உயர்வாக உங்களை நினைக்க வைத்தது என்பதையும் உணர்வீர்கள்.
Virgo romance,
இன்று உங்கள் காதல் உறவுகளின் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பதை கவனிப்பது அவசியமாகும். உங்கள் துணைவரிடம் உங்கள் உறவுகளில் மீண்டும் உற்சாகத்தை கொண்டு வரும் வழிகள் குறித்து தயங்காமல் விவாதிக்கவும். காதலில் சவால்களை சந்திக்கும் நாள் இது.
Virgo career,
அலுவலகத்தில் கலவையான மனநிலை இருக்கும். பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஊதிய உயர்வு கிடைத்தாலும் எதிர்பார்த்த முடிவுகளை எட்ட முடியாமல் போகலாம். திட்டங்களை அதிகரித்துக் கொள்ளுங்கள்.
Virgo finance,
இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு நல்லது. இன்று சில திட்டங்களில் ஈடுபடலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுவது நல்லதல்ல.
Virgo health,
இன்று உங்களது மூட்டில் வலி இருக்கும் என்பதால் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். யோகா அல்லது சில எளிய பயிற்சிகள் மூலம் நன்றாக உணர்வீர்கள். குளிர் அல்லது வெயிலை தவிர்க்கவும்.
Libra overview,
இன்று உங்களது வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். திடீரென ஒரு நிகழ்வுக்கான நேரம் இது. அதிருப்தியை நடவடிக்கையாக மாற்றும் விஷயம் இது. பிரச்சனையை கண்டுகொள்ளாமல் இருந்தால் அது தீராது. உங்களது உணர்ச்சிகளை தூண்டுவதற்காக அவை ஏற்படுத்தும் தாக்கத்தை உங்களது பாதையில் சரியான திசையில் உபயோகப்படுத்துவது உண்மையில் உங்களுக்கு நீங்களே பரிசளித்துக் கொள்ளும் செயலாகும்.
Libra romance,
திருமணத்தை தாண்டிய உறவில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடும். உங்களது துணையை காயப்படுத்தாதீர்கள்.
அதனால் உங்களுக்கு வருத்தம் ஏற்படக்கூடும். இதை தொடர்ந்தால் பல விளைவுகளை சந்திக்க நேரிடும்.
Libra career,
நிர்வாகம் மற்றும் அது தொடர்பான துறையில் பயிலும் மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் குறித்த கவலை இருக்கும். அனைத்து கல்வி முயற்சிகளும் வெற்றி பெறும். உங்களது கவலைகள் தேவையில்லாதது. வேலையில்லாதவர்கள் வேலை தேடலில் வெற்றி பெறுவார்கள்.
Libra finance,
உங்கள் சரியான முடிவுக்கு உங்கள் அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். நீங்கள் ஒரு பெரிய பொருளை வாங்குகின்ற போது உங்கள் அதிர்ஷ்ட எண்ணை ஒப்பிட்டு பார்த்து வாங்குவது நல்லது. உங்கள் அதிர்ஷ்ட எண்ணை ஒப்பிட்டு பார்த்து பொருள் வாங்கினால் அது உங்களுக்கு நிறைந்த லாபத்தை கொடுக்கும்.
Libra health,
உங்களுக்கு வலிகள் தோன்றி இன்று முழுக்க நீடிக்கலாம். உணவு கட்டுப்பாடு மற்றும் பழ வகைகளை சாப்பிடுவதன் மூலமும் உடற்பயிற்சிகள் மூலமும் அதை தவிர்க்க முடியும். மற்றபடி பொதுவாக உங்கள் உடல்நிலை நன்றாகவே உள்ளது. டென்ஷன் குறைந்து நிம்மதியாக இருப்பீர்கள்.
Scorpio overview,
வாழ்க்கையில் உங்களுக்கு எதிராக செயல்படும் சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டு ஒத்துச் செல்லும் தன்மை அதிகரிப்பது குறித்து இன்று நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பிரச்சனைகள் எப்போதும் இருக்கும். ஆனால் சூழ்நிலையை சமாளிக்கும் திறன் உங்களிடம் அதிகரித்திருக்கிறது என்பதை உணர்வீர்கள்.
Scorpio romance,
சாத்தியமென்றால் உங்கள் துணைவருக்கு வழக்கமாக தருவது போல இனிப்புகள் அல்லது அன்பளிப்புகளை தராமல் புதுமையான வழிகள் மூலம் உங்கள் காதலை வெளிப்படுத்துங்கள். சொந்தத்தில் ஒரு சிறு கவிதையை எழுதி உங்கள் துணைவருக்கு அனுப்புவது மூலம் நீங்கள் ஆதாயம் அடைவீர்கள்.
Scorpio career,
நீங்கள் மருத்துவத் துறையில் இருந்தால் இன்று மிகவும் பலன் கொடுக்கும் நாளாகும். பொதுவாக உங்களது பணி சரியான திசையில் செல்வதால் குறிக்கோளை நோக்கி முன்னேறுங்கள். மக்கள் உங்களை கவனிக்கிறார்கள். அவர்கள் தகுந்த நேரத்தில் உங்களுக்கு சன்மானம் தருவார்கள்.
Scorpio finance,
உங்களது சொத்துக்களை பாதுகாக்க பெரிதான அளவில் செலவு செய்ய வேண்டியிருக்கும். சொத்துக்களை பாதுகாக்க செய்யப்படும் செலவுகளால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். செலவு செய்வதற்கு தயங்காதீர்கள். வருங்காலத்தில் அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
Scorpio health,
இன்று நீங்கள் சாப்பிடும் பொருட்கள் உங்களது சருமத்தில் ஏற்படுத்தும் பாதிப்பை கவனியுங்கள். உங்களது சருமம் எண்ணெய் மிகுந்ததாகவோ எரிச்சல் உள்ளதாகவோ இருந்தால் எண்ணெய் மற்றும் சத்தில்லாத ஆகாரங்களை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். நிறைய தண்ணீர் குடிக்கவும். புதிதாக சமைக்கப்பட்டவற்றை சாப்பிடவும்.
Sagittarius overview,
இன்று நீங்கள் தடைகள் மற்றும் முட்டுக்கட்டைகளால் சிறிது ஏமாற்றத்தை காணக்கூடும். தடைகளை தவிர்க்க பெரிதும் முயற்சி செய்தீர்கள். ஆனால் அவை ஏற்பட்டுவிட்டது. ஆத்திரப்படாமல் பொறுமையாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்கள்.
Sagittarius romance,
உங்கள் உறவுகளில் தவறான புரிந்து கொள்ளல் உண்டாகி அவற்றை கையாளத் தெரியாமல் நீங்கள் தவிக்க நேரிடலாம். எனினும் இந்நிலைமையிலிருந்து நீங்கள் வெளிவந்து உங்கள் திறமையால் உங்கள் துணைவரை கவரக்கூடும். உங்கள் துணைவரிடம் எப்போதும் அன்பு செலுத்தவும்.
Sagittarius career,
இன்று உங்களின் தொழில் சார்ந்த எதிரிகள் உங்களை மட்டம் தட்ட காத்திருப்பதால் கவனமாக இருங்கள். உங்கள் போட்டியாளர்கள் உங்களிடமிருந்து லாபமடைந்து வருவதால் வெகு விரைவில் நீங்கள் அவர்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ள வேண்டிய தேவை உள்ளது. உங்கள் எதிரிகள் உங்களை வீழ்த்துவதற்கான ஒவ்வொரு வாய்ப்பையும் தேடிக் கொண்டிருப்பது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆகையால் பணி மற்றும் உங்களின் திறமைகளை பொறுத்தவரை அதை சுலபமாக எடுத்துக்கொள்ளாமல் கவனமாக செயல்படுங்கள்.
Sagittarius, finance.
புதிய இடத்துக்கு ஏற்றபடி வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்வது பற்றி நீங்கள் முடிவு செய்திருக்கலாம். புதிய வேலைக்கு செல்வதற்கோ புதிய தொழில் தொடங்குவதற்கோ இன்று ஏற்ற தினம்.
Sagittarius, health.
இன்று வாழ்க்கை துணையின் உடல்நிலை குறித்து கவலைப்படலாம். அவர்கள் உடல்நிலை நன்றாகவே இருக்கும், கவலை வேண்டாம். அவர்களுக்கு சுத்தமான காற்றும் நிறைய அக்கறையும் தேவை. அவர்களது உணர்ச்சிகளை மதியுங்கள்.
Capricorn, overview.
உங்களது இல்லத்தில் விருந்து நடக்கக்கூடும். கவலைகள் மற்றும் வருத்தங்களை மறப்பதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சியாக இருங்கள். அதனால் புது வாழ்வு பெற்றது போல உணர்வீர்கள்.
Capricorn, romance.
இன்று உங்கள் காதலரை சந்திக்கும் எண்ணம் இருப்பதால் மனம் சுறுசுறுப்பாக இருக்கும். உங்களது பொறுமை, பாதுகாப்பு தன்மைக்கு நல்ல பலன் கிட்டியுள்ளது. உங்களது துணைக்கான தேடலில் நீங்கள் உறுதியாக இருந்தால் உங்களுக்கு பிடித்த நபர் உங்களுக்கு நிச்சயம் கிடைப்பார்.
Capricorn, career.
கடந்த சில நாட்களாக மேல் அதிகாரியிடமிருந்து அதிக நெருக்குதல்களை பெற்று இந்த விற்பனை துறையினர் இன்று மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவார்கள். காப்பீட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று காப்பீடு செய்பவர்கள் அதிகம் கிடைப்பார்கள். இதை பயன்படுத்தி தொழிலை முன்னேற்றி குறிக்கோள்களை நோக்கி முன்னேறுங்கள்.
Capricorn, finance.
நீங்கள் ஈடுபடக்கூடிய திட்டப்பணிகள் பற்றி நீங்கள் நன்கு சிந்திக்க வேண்டிய தினம் என்று. எனவே நீங்கள் ஒரு திட்டத்தில் ஈடுபடுவதற்கு முன்னால் எந்த தொழிலில் முன்னோடியாக இருக்கக்கூடிய பலருடன் ஆலோசனை கேட்டு அதன் பிறகு நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது அவசியம்.
Capricorn, health.
உங்களது உடல்நிலை குறித்த தேவையில்லாத கவலை கொள்வது பிரச்சனையை உருவாக்கும். நெடுங்கால கவலை பலம் நோய்களை ஏற்படுத்தும். ஆகவே சக்தியை பாதுகாத்துக் கொள்ள நேர்மறை வழியில் செயல்படுத்துங்கள்.
Aquarius, overview.
இன்று மதம் சம்பந்தப்பட்ட புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம். ஆத்மார்த்தமாக உங்களது மதத்தை உணர்ந்து வாழ்க்கையில் மதத்தின் உயர்வை போற்றலாம். இது அளவற்ற நன்மைகளையும் மன அமைதியையும் தரும். இதனால் இதில் ஈடுபடுங்கள்.
Aquarius, romance.
சில நாட்களாக உங்கள் துணைவர் மீது சந்தேகம் இருந்து வந்ததால் வருங்காலத்தில் உங்கள் உறவு முறை குறித்து மதிப்பீடு செய்ய நீங்கள் விரும்புவீர்கள். வாக்குவாதம் இன்றி உங்கள் உறவு முறைகள் மனதுக்கு மகிழ்ச்சியை தருகின்றனவா என்று இன்று மதிப்பீடு செய்யுங்கள்.
Aquarius, career.
இன்று நீங்களும் உங்கள் சக பணியாளர்களும் சேர்ந்து நிம்மதியான மகிழ்வூட்டும் சில நேரங்களை செலவிடுவீர்கள். அவர்களைப் பற்றியும் உங்களின் மேல் அதிகாரிகள் பற்றியும் நன்கு தெரிந்து கொள்ள இது சிறப்பானதொரு வாய்ப்பாக அமையும். எனினும் மறந்துவிட வேண்டாம், இது பணி சம்பந்தப்பட்ட சூழல் என்பதையும் உங்கள் செயல்கள் மூலம் நீங்கள் கண்டறியப்படுவீர்கள் என்பதையும் சிறந்த நடத்தை முறைகளையும் இன்று பின்பற்றுங்கள்.
Aquarius, finance.
இன்று நிதி தரப்பில் நீங்கள் யார் மீது நம்பிக்கை வைக்கலாம் என்பது குறித்து கவனம் தேவை. நிதி வழிகாட்டுதலுக்காக நீங்கள் ஆலோசனை செய்யும் நபர் உங்களை தவறான பாதையில் இட்டுச் செல்லலாம். உங்களது போட்டியாளர் மற்றும் பொறாமைப்படுபவர்கள் குறித்து எச்சரிக்கை தேவை.
Aquarius, health.
உங்களது மனதை நல்ல விஷயங்களை கிரகித்துக் கொள்ளச் செய்யுங்கள். இது உங்களது மன உடல் நிலைகளை மேம்படுத்தும். சிரிப்பால் மன அழுத்தத்தை வெல்லுங்கள். உங்களது நேர்மறை எண்ணங்கள் உங்களது உடல்நிலையை மேம்படுத்தும்.
Pisces, overview.
இன்று பல இடங்களுக்கு பயணம் மேற்கொள்ள நீங்கள் விரும்பக்கூடும். நீங்கள் ஆனால் இதில் ஒன்றை மட்டுமே செய்ய முடியும். பயணப்பட்டியலில் இல்லாத சில இடங்களுக்கு பயணம் செய்ய உங்களுடன் இருப்பவர் விருப்பப்படலாம். அதற்காக சில கோரிக்கைகளை விட்டுக் கொடுக்க வேண்டும். நீங்கள் நீக்குப்போக்கான தன்மையை கடைபிடிக்கும் வரை பயணம் நன்றாகவே அமையும்.
Pisces, romance.
இன்று நீங்கள் உங்கள் உணர்ச்சிகளை சற்றே கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். உங்கள் துணைவரை அமரச் செய்து அவரிடம் உங்கள் எண்ணங்களை அமைதியாகவும் நியாயமான முறையிலும் எடுத்துக் கூறுவதால் உங்கள் உணர்வுகளின் உண்மையான இயல்பை அவர் புரிந்து கொள்ள முடியும். இன்று நாள் முழுவதும் வாக்குவாதங்களை தவிர்க்கவும்.
Pisces, career.
அலுவலகத்தில் சமீபத்தில் ஏற்பட்ட குளறுபடிகளை அடுத்து நீங்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப விரும்புகிறீர்கள். அதை மனதில் இருத்தி நண்பர்களுடன் இளைப்பாருங்கள்.
Pisces, finance.
இன்று உங்கள் நிதி நிலைமையில் சாதகமான மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் இன்று அதிக செலவு செய்து மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். உங்களுக்கு கிடைத்த பலன்களை உங்களை சுற்றி இருப்பவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்ல விஷயங்களுக்காக நன்கொடை வழங்கலாம்.
Pisces, health.
இருமல், சளி மற்றும் சுவாசத் தொல்லையால் இன்று நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். குளிர்ச்சியாகவும் மது பானங்களையும் அருந்தாதீர்கள். புகை பிடிக்காதீர்கள். வலி அல்லது காய்ச்சல் இருந்தால் நன்கு ஓய்வெடுங்கள்.